சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நிராகரிக்கப்பட்ட உயர் பென்ஷன் தொடர்பான இருநூத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பங்கள் மறுபரிசீலனை, பிரதமர் அலுவலகத்துக்கு EPFO ஆணையர் பதில். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிராகரிக்கப்பட்ட உயர் பென்ஷன் தொடர்பான இருநூத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பங்களை மறுபரிசீலனை செய்வதாக பிரதமர் அலுவலகத்துக்கு வருங்கால வைப்பு நிதி நிறுவன ஆணையர் பதிலளித்துள்ளார். உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் நான்காம் தேதி இட்ட உத்தரவின்படி இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் உயர் பென்ஷன் பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் ஆவார்கள். அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பணியில் இருக்கும் ஊழியர்களும் ஊழியர்கள் பணிபுரியும் நிறுவனமும் இணைந்து கூட்டு விருப்பம், அதாவது ஜாயிண்ட் ஆப்ஷன் வழங்கியுள்ளார்கள். மேலும் கோஆப்டெக்ஸ் நிறுவனமும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பணி ஓய்வு பெற்ற ஊழியர்களிடம் விண்ணப்பங்களை பெற்று அதனை முறைப்படி சென்னை ராயப்பேட்டை வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இந்த இருநூத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பங்களையும் ராயப்பேட்டை வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் நிராகரிப்பு செய்ததாக கோஆப்டெக்ஸ் நிர்வாகத்துக்கு மின்னஞ்சல் மூலமாக தகவல் தெரிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராயப்பேட்டை வருங்கால வைப்பு நிதி நிறுவன அலுவலகத்தில் கோஆப்டெக்ஸ் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் கூறும்போது, ராயப்பேட்டை வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் நிர்வாகத்துக்கோ உறுப்பினர்களுக்கோ எந்தவித முன்னறிவிப்பும் செய்யாமல் உயர் பென்ஷன் தொகை விண்ணப்பங்களை நிராகரிப்பு செய்தது உச்சநீதிமன்றம் தீர்ப்புக்கு எதிரானதாகும். மேலும் நிராகரிக்கப்பட்ட உயர் பென்ஷன் தொடர்பான இருநூத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பங்களை ராயப்பேட்டை வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றனர். மேலும் இது தொடர்பாக பிரதமர், மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் ஆகியோருக்கு கோரிக்கை மனு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் நிராகரிக்கப்பட்ட உயர் பென்ஷன் விண்ணப்பங்களை மறுபரிசீலனை செய்வதாக வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இதுகுறித்து கோஆப்டெக்ஸ் ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் விஸ்வநாதன் கூறியதாவது, நிராகரிக்கப்பட்ட உயர் பென்ஷன் தொடர்பான இருநூத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக பிரதமர் அலுவலகத்துக்கு மனு அனுப்பியிருந்தோம். எங்கள் கோரிக்கை மனுவை பிரதமர் அலுவலகம் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. தொழிற்சங்க கோரிக்கை தொடர்பாக பல்வேறு சுற்றுகளுக்கு பிறகு சனிக்கிழமை, அதாவது மே பத்து முடிவுக்கு வந்துள்ளது. டெல்லியில் வருங்கால வைப்பு நிதி நிறுவன ஆணையர் ராஜேஷ் பாண்டே பிரதமர் அலுவலகத்துக்கு பதில் அனுப்பியுள்ளார். அதில் இந்த விண்ணப்பங்கள் மறுபரிசீலனை செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். எனவே வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டிய உயர் பென்ஷன் தொடர்பான விண்ணப்பங்களை கோஆப்டெக்ஸ் நிறுவனம் பணியாளர்களிடம் பெற்று விரைந்து வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்துக்கு முழுமையாக சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.